எல்லோருக்கும் நமஸ்காரம். திருக்கோயில் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு தசமகா வித்யாவில் மூன்றாவதாக வரப்படும் திரிபுர சுந்தரி இல்லையென்றால் ஷோடசி என்று அறியப்படும் அம்பாளை பற்றி விரிவாக பார்க்கலாம். வீடியோவுக்குள் போவதற்கு முன் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணவும். திரிபுர சுந்தரி தேவி இந்து சமயத்தில் சக்தி வழிபாட்டில் போற்றப்படும் ஒரு முக்கியமான தேவி ஆவார். இவர் லலிதா தேவி, அதே மாதிரி ராஜராஜேஸ்வரி என்ற பெயர்களிலும் அழைக்கப்படுகிறாள். சுந்தரி என்றால் மூன்று உலகங்களிலும் அழகி என்று பொருள். மேலும் இவர் மூன்று உலக உலகங்களையும் ஆட்சி செய்யும் திறன் கொண்டவள் என்றும் நம்பப்படுகிறது. அதானது தேவலோகம், பூலோகம், பாதாள லோகம் ஆகிய மூன்று உலகங்களிலும் சிறந்த அழகியாக இருப்பவள் திரிபுர சுந்தரி தேவி. திரிபுர சுந்தரி ஆதிசக்தியின் உயர்ந்த அம்சமாக கருதப்படுகிறார். லலிதா தேவியே பார்வதி தேவியாக அவதரித்ததாக நம்பப்படுகிறது. அதே மாதிரி திரிபுர சுந்தரி தேவி மாயையின் வடிவமாக கருதப்படுகிறாள். இவர் மகாமாயை என்றும் அழைக்கப்படுகிறார். திரிபுர சுந்தரி தேவியை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்னவெல்லாம் என்றால், அவளை வழிபடுவதால் பக்தர்களுக்கு பக்தி மற்றும் விசுவாசம் அதிகரிக்கும். அதே மாதிரி ஞானத்தை அதிகரிக்கும், மன தெளிவு பிறக்கும். மனம் குழப்பமாக இருக்கிறவர் வழிபட்டால் மன தெளிவும், நமக்கு ஏதாவது ஒரு டிசிஷன் வந்து என்ன பண்ணணும்னு தெரியாம வந்து குழப்பமாக இருந்தது என்றால் அந்த குழப்பத்தை நீக்கக்கூடியவள் திரிபுர சுந்தரி தேவி. அதே மாதிரி அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்க்கும் சக்தி கொண்டவள். குறிப்பாக பாலா திரிபுர சுந்தரி வடிவத்தில் குழந்தை வடிவில் பக்தர்களுக்கு காட்சி தருவதாக நம்பப்படுகிறது. அதே மாதிரி சித்தர் நூல்களின்படி யோக முதிர்ச்சியின் போது பாலா திரிபுர சுந்தரி தேவி வந்து தரிசனம் கொடுப்பாள் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி திரிபுர சுந்தரியை முழு பக்தியுடன் வழிபட்டால் எல்லா சௌபாகியங்களும் கிடைக்கும் என்று ஆஹ் நம்பப்படுகிறது. அதே மாதிரி செல்வ வளம் கேட்கவே வேண்டாம். அவள் மூன்று உலகத்தையும் மாட்டி படைக்கிறவள். அவள்கிட்ட தான் எல்லா செல்வமும் இருக்கிறது. அவளை வழிபட்டால் செல்வ வளம் பெருகும். மேலும் எல்லா விதமான நன்மைகளும் எல்லோருக்கும் கிடைக்கும். திரிபுர சுந்தரி தேவியானவள் ஒரு தாமரையின் மேல் உட்கார்ந்திருக்கிறாள். அந்த தாமரை எதற்கு மேல் இருக்கிறது என்று கேட்டால் சிவ பெருமான் படுத்திருக்கிறார். அதற்கு மேல் வந்து தாமரை, அதற்கு மேல் அம்பாள் உட்கார்ந்திருக்கிறதாக ஒரு வடிவம்தான் திரிபுர சுந்தரியுடையது. ஒரு பீடத்தின் மேல் அவள் உட்கார்ந்திருக்கிறார். அந்த பீடத்துடைய கால்கள் எது என்னவெல்லாம் என்று பார்த்தால், ஒன்று வந்து பிரம்மர், இன்னொன்று வந்து பெருமாள், இன்னொன்று வந்து ருத்ரா. பகவான் சிவனே வந்து ருத்ராவதாரகமா ருத்ராவதாரமாக இருக்கிற சிவன். இவர்களெல்லாம் தான் அந்த பீடத்தின் கால்களாக இருக்கிறது. சில படங்களில் வந்து சிவனின் நாபியில் இருந்துதான் அந்த தாமரை உத்பவிப்பதாக காமிக்கிறார்கள். ஆனால் சில படங்களில் வந்து திரிபுர சுந்தரி தேவியின் யந்திரமான ஸ்ரீ சக்கரத்திலிருந்து தான் அந்த தாமரை உத்பவமாகிற மாதிரி காமிக்கிறார்கள். வாமகேஸ்வர தந்திரம் படி திரிபுர சுந்தரி தேவி வந்து ஹிமாலயத்தில் வசித்து வருகிறாள். அவளை எல்லா சன்னியாசிகளும் மகர்ஷிகளும் அதே மாதிரி தேவ கன்னியர்களும் எல்லோரும் அவளை போற்றி வழிபடுகிறார்கள். திரிபுர சுந்தரி தேவி புலித்தோலை அணிந்திருக்கிறாள். அதே மாதிரி கழுத்தில் நாகத்தை வந்து ஆபரணமாக அணிந்து கொண்டிருக்கிறாள். அவரது முடி வந்து ஜடா என்று அழைக்கப்படும் விதத்தில் கட்டி வைத்திருக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட சுவாமியோட அவதாரம் மாதிரியே நமக்கு அவளுடைய அந்த தோற்றம் தெரிவிக்கும். அவள் வாகனம் பார்த்தீர்களானால் காளைதான். நான்கு கைகள் கூடின திரிபுரசுந்தரி தேவியின் ஒரு கையில் பாசம், இன்னொரு கையில் அங்குசம், அப்புறம் வில்லும் அம்பும் ஏந்தி இருக்கிறாள். லலிதா சஹஸ்ரநாமத்தில் அவள் ஒரு ராணியைப் போல் தன்னுடைய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறாள் என்று கூறப்படுகிறது. அவளது உடலானது பொலிவான நகைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நெத்தியில் வந்து தேய்ந்த நிலா தெரிகிறது. அவள் சிவப்பு பட்டாடையுடன் அடர்ந்த கருப்பு நீளமான தலைமுடியை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிகப்பு கன்னங்களுடையும் அதே மாதிரி மீன் வடிவத்தில் இருக்கிற கண்களுடையும் அவள் வீற்றிருக்கிறாள். அழகான பற்களுடையும் அதே மாதிரி ரொம்ப அழகான ஒரு புன்னகையுடனும் அவள் காட்சி தருகிறாள். திரிபுரா மாநிலத்தில் உள்ள உதயபுரி என்ற நகரத்தில் கல்யாண சாகர் ஏரியின் அருகே உள்ள ஒரு மலை மேல் திரிபுரா திரிபுர சுந்தரி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில்தான் அவளின் அந்த சக்தி பீடமானது இருக்கிறது. இவள் காளியின் வடிவமாகவும் சொல்லப்படுகிறது. ஏரிக்கு அருகே உள்ள மலை குன்று ஒரு ஆமை போல் தோற்றமளிக்கிறதுனால் அந்த மலைக்கு கூமா என்று பெயரிட்டனர். இது ஆமை என்ற பொருள்படும். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சக்தி பீடமாக இந்த திரிபுராவில் இருக்கக்கூடிய திரிபுர சுந்தரி ஆலயம் கருதப்படுகிறது. தேவி தனது வலது காலை இழந்த இடம், அந்த சதி தேவியின் சடலத்தை வந்து பெருமாள் மகாவிஷ்ணு வந்து ஐம்பத்தோரு கஷ்ணமாக வெட்டி பூமியில் பதித்த இடத்தில் பல இடங்கள் தான் அந்த ஒவ்வொரு பாகங்கள் விழுந்த இடம்தான் அந்த ஐம்பத்தோரு சக்தி பீடமாக கருதப்படுகிறது. அதிலேயும் வலது கால் விழுந்த இடமாகத்தான் இந்த திரிபுராவில் இருக்கக்கூடிய திரிபுர சுந்தரி ஆலயம் கருதப்படுகிறது. இங்கே வந்து தெய்வத்தின் பைரவ வடிவமாக சுவாமி அருள் பாலிக்கிறார். திரிபுரேஸ்வர் என்ற பெயரில் அவர் அறியப்படுகிறார். ஆஹ் சிவபெருமானின் வடிவம். மூன்று உலகங்களுக்கும் நாயகன் இல்லையென்றால் இறைவன் என்ற அர்த்தம்தான் திரிபுரேஸ்வர் என்ற பெயருக்கு. லலிதா சஹஸ்ரநாமத்தில் தேவி திரிபுரா சுந்தரிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பகுதிகளை ஒருவர் படிக்கும் போது அந்த தேவியின் மிகப்பெரிய ஒரு சக்தி பிரபாவத்தை நாம் அதில் பார்க்க முடியும். பகவான் விஷ்ணுவின் பத்து அவதாரங்களும் தேவி திரிபுரா சுந்தரியிலிருந்து உற்பவமானவை என்று அதுல சொல்லப்படுகிறது. அதே மாதிரி சௌந்தரலஹரி என்ற நூலில் முக்கடவுள்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் தங்களது சக்தியை திரிபுரா சுந்தரியில் இருந்துதான் பெறுகிறார்கள் என்றும் அந்த சௌந்தரிய லஹரியில் சொல்லப்படுகிறது. அவர்தான் ஆதிசக்தி, இந்த பிரபஞ்சத்திற்கு சக்தியையும் உயிரையும் அளிப்பவர் என்று கருதப்படுகிறது. அதே மாதிரி பாகவத புராணத்திலும் அவர் மாதாப்ரி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறாள். திரிபுரா சுந்தரி மற்றும் காளி ஆகியோர் மகாவித்யாவின் பத்து ஞான தெய்வங்களின் வடிவங்களாக கருதப்படுகின்றனர். இந்த பத்து ஞான தெய்வங்கள் தேவி சதியிலிருந்து தோன்றின. திரிபுரா சுந்தரியின் தந்திர தெய்வ தன்மையை, அவரது சக்தியையும் சுதந்திரத்தையும் நாம் புறக்கணிக்கவே முடியாது. அவர் பயமுறுத்தும் காளியாகவும் தந்திர தெய்வமாகவும் பார்க்கப்படுகிறாள். அதனால திரிபுரா சக்தி பீடத்தில் உள்ள அவரது பிரதான உருவம் காளி அல்லது திரிபுரேஸ்வரி திரிபுரேஸ்வரி வடிவமாக காணப்படுகிறது. அந்த உருவம் சிவனின் மேல் உட்கார்ந்து செம்மறை நில நிறக்கல்லால் செய்யப்பட்ட சிலையாகும். அந்த பொன் கிரீடத்துடன் சிவனின் மேல் உட்கார்ந்தபடி இருக்கிற திரிபுர சுந்தரி தேவிக்கு சோரோஷி என்ற பெயரும் உண்டு. அவளுடன் உள்ள ஒரு சிறிய சிலையை சோட்டிமா என்று அழைக்கப்படுகிறாள். இது தேவியை சின்ன தாயாக பாசமாக குறிக்கிறது. அந்த காலத்துல ராஜர் ராஜாக்கள் வேட்டையாடும் குழுக்கள் வெளியே செல்லும் போது அந்த சிறிய சிலையை உடன் எடுத்து செல்வார்களாம். இது அவர்களை எப்போதும் தேவியின் ஆசியுடன் பாதுகாக்கும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் அந்த சின்ன சிலையை எப்போதும் கையில் வைத்திருப்பார்கள் வைத்திருப்பார்கள். தேவிக்கு அவர் வழிபடும் பெரும்பாலான விவசாய கிராமங்களில் பாரம்பரியமாக நடக்கும் வழக்கத்திற்கு ஏற்ப முதன்மையாக பயிர்களின் அறுவடை அளிக்கப்படுகிறது. அப்பகுதி மக்களால் பால் மற்றும் அன்ன அன்னம் அதுவும் வந்து அம்பாளுக்கு வழங்குகிறார். முந்தைய காலங்களில் பக்தர்கள் ஆடுகள், புறாக்கள், வாத்து மற்றும் எருமைகள் போன்றவையெல்லாம் தேவிக்கு பலியாக அர்ப்பணிப்பதுண்டு. ஆனால் இந்நிலையில் தற்போது கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. தற்போது அது வெறும் குறிக்கோளாக வெள்ளரிக்காய் மட்டும் பூசணிக்காய்களில் பலியாக மாறியுள்ளது. திரிபுரசுந்தரி தேவியின் ரொம்பவும் விசேஷப்பட்ட ஒரு ஸ்லோகமானது இங்கே உங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஸ்லோகத்தை தினமும் குளித்து சுத்தமாக பூஜை அறையில் வந்து விளக்கேற்றிவிட்டு ஓரிரு நிமிடங்கள் உட்கார்ந்து அம்பாளை இந்த நான் சொன்ன உருவத்தை மனதில் தியானம் பண்ணி அதற்கு பின் இந்த ஸ்லோகத்தை எத்தனை தடவை வேண்டுமானாலும் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லலாம். மூன்று, அஞ்சு, ஏழு, ஒம்பது எத்தனை தடவை உங்களால் ஒரு நாளைக்கு சொல்ல முடியுமோ சொல்லலாம். ஆனால் இந்த ஸ்லோகத்தை கட்டாயம் சொல்லி வாருங்கள். திரிபுர சுந்தரியானவள் எல்லா ஐஸ்வர்யத்தையும் சௌபாகியங்களையும் அவளோட பக்தர்களுக்கு வழங்கக்கூடியவள். அவளுடைய அனுகிரகம் கிட்ட இந்த ஸ்லோகத்தை எல்லோரும் பயன்படுத்தலாம். அந்த ஸ்லோகமானது திரிபுராயாம் தக்ஷபாதோ தேவி திரிபுரசுந்தரி பைரவா திரிபுரேஷான் ச சர்வ அபீஷ்ட பிரதாயகா. இன்னொரு முறை சொல்கிறேன். திரிபுராயாம் தக்ஷபாதோ தேவி திரிபுரசுந்தரி பைரவா திரிபுரேஷான் ச சர்வ அபீஷ்ட பிரதாயகா. நகரத்தில் தேவி சதியின் தட்சிண பாதம் வலது கால் விழுந்தது. அந்த இடமே திரிபுரா சுந்தரி என பெயர் பெற்றது. அந்த இடத்தில் பைரவனுக்கு திரிபுரேஷன் என்ற பெயர். அவர் மற்றும் திரிபுரா சுந்தரி இருவரும் பக்தர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அளிக்குமாறாகட்டும் என்பதுதான் இந்த ஸ்லோகத்தின் விளக்கம். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் திரிபுரா வரையிலும் நீங்கள் செல்ல முடிந்தால் செல்லுங்கள். அந்த அம்பாளை தரிசித்து உங்களுடைய அனுபவத்தை என்னிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் வீட்டிலிருந்தபடியே அவளை தியானித்து இந்த ஸ்லோகத்தை சொல்லி அவளின் ஆசியை நாம் எல்லோரும் பெறுவோம். இன்னொரு பயனுள்ள தொகுப்புடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.